வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் வெங்கடாசலம், தர்மபுரி மாவட்டம். நம்முடைய Aalam life யூடியூப் சேனலில் இன்றைக்கு தகவல் பெட்டி அப்படின்ற நிகழ்வில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நேர்மையான தூய்மை பணியாளருக்கு கிடைத்த அங்கீகாரம் யார், என்ன நடந்தது அப்படின்றத குறித்தான் இன்றைய நிகழ்வில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் Aalam life யூடியூப் சேனலை Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் திருவல்லிக்கேணியில் நங்கநல்லூரில் விஆர்பி தெருவில் ஒரு எளிய குடும்பத்தில் வசித்து வரக்கூடியவர் தான் ஆட்டோ டிரைவரான சுப்பிரமணியம். அவருடைய மனைவியின் பெயர் பத்மா. அவங்களுக்கு 43 வயதாகிறது. அவங்க தூய்மை காவலராக பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மகன் மகள் இருக்காங்க. மகளுக்கு திருமணம் முடிஞ்சு அவங்க கணவர் வீட்டுக்கு போயிட்டாங்க. மகன் இருக்கார். மகன் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலையில் இருக்கார். இவங்க இரண்டு பேருமே தினக்கூலிகள் தான். சுப்பிரமணியம் வந்து ஆட்டோ ஓட்டுநராக போயிட்டு தினக்கூலி சம்பாதித்து வரக்கூடிய நபர். ஒரு எளிய பின்புலம் கொண்ட குடும்பம். இந்த அம்மாவும் தூய்மை காவலராக பணியாற்றிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த தூய்மை காவலர் பணியை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது துப்புரவு பணியாளராக பணியாற்றிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே நேர்மையின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். எஸ் பத்மா 5 மணிக்கெல்லாம் எழுந்து அந்த தூய்மை பணிக்கான வேலைகளை செய்யறதுக்காக அந்த நிறுவனத்துக்கு போய் கையொப்பமிட்டுட்டு தங்களுடைய பணியிடத்துக்கு போவாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா தியாகராய நகர், அதாவது டி நகர்னு சொல்லுவோம் சென்னையில். அது எவ்வளோ கூட்டம் நிறைந்த இடம்ன்றது தெரியும். வணிக நிறுவனங்கள் நிறைந்த ஒரு இடம். அங்கே வந்து பணிக்கு செல்லுவாங்க. அங்கே தூய்மை பணியில் ஈடுபடுவாங்க. அப்படிதான் ஜனவரி 11ஆம் தேதி இவங்க தூய்மை பணிக்காக வேலைக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே தூய்மை பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. முப்பாத்தம்மன் கோவில் தெரு, வண்டிக்காரன் பாதைன்னு சொல்லுவாங்க. அதாவது வண்டி பாதை தெருன்னு சொல்லுவாங்க. அந்த பாதையில தான் இவங்க வந்து அந்த பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி ஈடுபட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பைய வச்சுட்டு போவாங்க. வச்சுட்டு போகிற இடத்துல இவங்களுக்கு போயிட்டு திரும்ப ஒரு 1 மணிக்கு மேலே அந்த இடத்துல வராங்க. ஒரு 1:30 மணிக்கு அங்கே வராங்க சாப்பிட்றதுக்கு. லஞ்ச் பிரேக்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மதிய உணவு இடைவேளை அப்போ வரும்போது வணிக நிறுவனங்கள், கடைகள், குடியிருப்புகள் வாசிகள் வந்து குப்பையை வந்து கவரில் போட்டு கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்களாம். இல்லைனா இவங்களுக்கு தேவையான மதிய உணவு கூட ஒரு சிலர் கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்களாம். இவங்க அப்படிதான் நினைச்சு என்ன பண்றாங்க, ஒரு வித்தியாசமாக ஐஸ் பாக்ஸ்ல இருந்தக்கூடிய, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய ஐஸ் இருக்கக்கூடிய பாக்ஸ்ல ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் என்ன நினைச்சிருக்காங்க, இது வித்தியாசமா இருக்கு, ஒருவேளை உணவு நமக்காக மதிய உணவு கொண்டு வந்து வச்சிருக்காங்களோ அப்படின்னு நினைச்சு அதை சாப்பிடலாம், நம்ம போய் நம்ம கணவருடைய ஆட்டோவில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அதை எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு போய் ஆட்டோவில் சாப்பிடலான்னு போகும்போது தான் அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் அதில் வந்து நகைகள் இருக்கிறது தெரியுது. 45 சவரன் மதிப்பு கொண்ட நகைகள் அதில் இருக்கு. அவர் கணவர் வந்து சுப்பிரமணியம் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. அவர் தான் உறுதிப்படுத்துறாரு, இது 916 கேரட் தங்க நகைகள், உடனடியாக நம்ம பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் இதை ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிவு செய்கிறாங்க. ஒரு எளிய குடும்பம், அவங்களுக்கு வறுமை வந்து தாண்டவமாடக்கூடிய குடும்பம், அன்றாடம் உழைத்து உண்ணக்கூடிய ஒரு குடும்பம் தான். ஆனாலும் அந்த இடத்துல எவ்வளோ நேர்மை பாருங்க. அவங்க குடிசையில் தான் வாழ்றாங்க. அந்த வீடும் வாடகை வீடு.
அவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, மகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க, பையனை படிக்க வைக்கக்கூடிய செலவு, இதெல்லாம் கடன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடே லீஸுக்கு எடுத்து அதில் வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பணத்தையும் இவங்க வந்து கடன் வாங்கி தான் அதை செலுத்தியிருக்காங்க. அவ்வளோ பொருளாதார பிரச்சனைகள், எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் மற்றவர்கள் பொருளுக்கு ஆசைப்படாத ஒரு உள்ளம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் எஸ் பத்மாவும் சுப்பிரமணியமும் உயர்ந்து நிற்காங்க. சமூகம் அவங்களை எப்படி பார்க்குது, எப்படி கொண்டாடுதுன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உடனடியாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பாண்டி பஜார் காவல் நிலையத்துக்கு அவங்க போகிறாங்க. அதுக்குள்ளே அவங்க வந்து அதுக்கு முன்னாடி சில வேலைகளை செய்கிறாங்க. தன்னுடைய சூப்பர்வைசருக்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனடியாக மேனேஜர் வந்துடுறாரு, சூப்பர்வைசர் வந்துடுறாங்க. அந்த பணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த நகைகளை வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனடியாக பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் அதை ஒப்படைக்கிறாங்க. நகைக்கான உரிமையாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தன்னுடைய நகையை தொலைத்த பதற்றத்தில் உடனடியாக 100க்கு போன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து தகவல் கொடுக்கப்படுகிறது. அவரும் வந்து அந்த இடத்துக்கு வராரு. மிகவும் பரபரப்பாக பதற்றத்தோடு அந்த காவல் நிலையத்தை அணுகிறாரு. அப்போ அந்த சுப்பிரமணியம் கையில் இருந்தக்கூடிய பையை பார்த்த அந்த ரமேஷ், ஒரு வளசரவாக்கத்தை சேர்ந்த ஒரு பிஸ்னஸ் மேன். அந்த மனைவியும் கணவரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை சேர்த்திருப்பாங்க நினைச்சு பாருங்க. அவர் சொல்ற சுப்பிரமணியம் அந்த முக மலர்ச்சிக்கு என்ன விலை கொடுத்தாலும் ஈடாகாதுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேட்டியில பகிர்ந்துக்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். உண்மைதாங்க. இன்னைக்கு 1 கிராம் தங்கத்துக்காக கொலை செய்யக்கூடிய குற்றவாளிகளை நம்ம பார்க்குறோம், வீடு புகுந்து திருடக்கூடிய கள்ளர்களை பார்க்குறோம். ஆனால் தன்னுடைய பொருள் இது இல்லை, இது உரியவரிடத்துல கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும்னு உறுதியாய் நின்ற அந்த தம்பதியரை எவ்வளவு பாராட்டினாலும் தகுமல்லவா? அப்படிதான் காவல்துறை அதிகாரிகள் அனைவருமே சுப்பிரமணியத்தையும் பத்மாவையும் பாராட்டினார்கள். வந்திருந்த ரமேஷும் அவங்க துணைவியாரும் கையெடுத்து கும்பிட்டார்கள். சுற்றி இருந்த அவருடைய சக ஊழியர்கள் அனைவரும் அன்று ஒரு திருவிழா கொண்டாட்டம் போல அவர்களை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்கிறாருன்னா, பத்மாவை நேரடியாக தலைமைச் செயலகத்துக்கு அழைத்து அவருக்கு 1 லட்சம் ரூபாய் அளித்து அவருக்கு பாராட்டுதலை தெரிவித்து அவங்க குடும்ப பின்னணியை குறித்து கேட்டறிகிறார். அடுத்தது அவர் பையனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகிறேன்னு உறுதியளித்திருக்கிறாரா பத்மா வந்து செய்தியாளர்களிடம் பகிர்ந்திருக்காங்க. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு சாமானியன் முதல் உச்சபட்ச அதிகாரம் படைத்த முதலமைச்சர் வரை அவர்களை பாராட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சௌபாக்கியா கிச்சன் வேஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த வரதராஜன் ஐயா அவர்களை அழைத்து 50,000 ரூபாய் மதிப்புள்ள கிச்சன் வேஸை வந்து அவங்களுக்கு அவர் வழங்கியிருக்காரு. இதுவும் அவங்க நேர்மைக்கு கிடைத்த அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு அடுத்ததாக லலிதா ஜுவல்லர்ஸோட உரிமையாளர் கிரண்குமார் ஐயா அவர்களை வந்து அழைத்து தன்னுடைய வீட்டில் விருந்து கொடுத்து உபசரிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக அந்த பத்மாவுக்கு கிடைத்த அங்கீகாரம் போயிட்டே இருக்கு. இந்த அம்மாவை குறித்து கேட்கும்போது அந்த நிறுவனமே சொல்றாங்க, நேர்மையான பணியாளர், நிறைய முறை இவங்க அவார்டு வாங்கியிருக்காங்க. தன்னுடைய பணியில எப்பவுமே நேர்மையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு படி போய் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம சுப்பிரமணியம் ஆட்டோவில் பயணிக்கும் போது வழியில கண்டுகொள்ளாத பை, யாரும் அடையாளம் காணாத ஒரு பை இருந்திருக்கு. அந்த பையில 1,75,000 ரூபாய் பணம் இருந்திருக்கு. பாருங்க, சுப்பிரமணியம் அந்த பையை கண்டெடுத்து அப்போதே, அதாவது கொரோனா காலத்துல அந்த தவறவிடப்பட்ட பையை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து பாராட்டை பெற்றவர். மற்றவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்படாத அந்த நல் உள்ளங்களை நம்ம எவ்வளவு பாராட்டினாலும் தகுங்க. அவருக்கு ஒரு அழகான மகன் இருக்காரு, மகள் இருக்காரு. அந்த குடும்பம் நிச்சயமாகவே நன்றாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள தமிழ் சொந்தங்கள் அனைத்தும் அவர்களை பாராட்டி கொண்டிருக்கின்றன என்றே சொல்லலாம். அது நேர்மையின் அடையாளமாய் இன்றைக்கு இந்திய அஞ்சல் துறை நம்ம பத்மாவோட கையாலேயே அவங்களுடைய புகைப்படம் தாங்கிய அஞ்சல் தலையை வெளியிட்டு மகிழ்ந்திருக்கிறது என்றால் அந்த பத்மாவின் நேர்மைக்கு கிடைத்த அடையாளம் என்னவென்று நாம் உணர்ந்து கொள்ள முடியும். பத்மாவுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்திற்கு ஒரு முன்னுதாரணமான தம்பதியராய் பத்மாவும் சுப்பிரமணியமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேர்மையின் அடையாளமாய் எளிய நிலையிலும் நாம் ஒழுக்க சீலர்களாய் இருக்க முடியும். மற்றவர் பொருளுக்கு ஆசை கொள்ளலாகாது என்று அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இது போன்று வேறொரு தகவலோட தகவல் பெட்டியில் நான் வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Aalam life YouTube சேனலை Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி தோழர்களே.